துணி இருக்குது, நாங்கள் அந்த துணியை போட்டு நாங்கள் தடி போடுறோம் அப்படின்னு சொன்னோம். இல்லை நீங்கள் அப்படி தனி அந்த நீங்கள் போட்டு வர்ற துணியை போட்டிங்கன்னா நீங்கள் தடி போட முடியாது அப்படின்னு சொன்னாங்க. நைட்டு ஒரு பேசி ஒரு 10 நிமிஷத்தில் எங்களுக்கு ஒரு ஃபோன் வந்தது. எஸ்ஐ ஃபோன் பண்ணாப்புல, என் கூட வந்த பாண்டிங்கிற பையனுக்கு ஃபோன் பண்ணாங்க. இப்படி இப்படி ஃபோன் பண்ணி நீங்கள் ஒழுங்கான முறையில் அந்த ட்ரெஸ்ஸை போடலைன்னா நீங்கள் தடி போட முடியாது, கையெழுத்து போட்ட 4 பேர் நான் உடனே அரெஸ்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னாங்க.
அல்லது 5 ஆண்டுகளாக எங்களுடைய மரியாதையை படிப்படியாக இந்த கோயில் நிர்வாகமும் காவல்துறையினுடைய அடக்குமுறையாலும் எங்களை கண்ணியப்படுத்தி அசிங்கப்படுத்தி எங்களுடைய மரியாதையை குறைக்கின்றது.
இப்போ இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 3 வருடங்களாக எங்களை வந்து ஒரு தரமட்டமாக எப்படி தேவேந்திர குல வேளாளர்களை நாங்கள் வந்து இந்த கொடியை கட்டணும், இந்த தேரில் எங்கள் கொடி இருக்கணும், நாங்கள் கொடி பிடிச்சிட்டு வந்தால் தான் தடி போடணும். இல்லை, எங்களுக்கு கொடிங்கிறதே கிடையாது. இங்கே ராஜபாளையத்தில் எல்லா சமுதாயமும் ஒன்று, தேவர் பிள்ளை குடும்பமாறு பண்ணாடி செட்டிமாறு எல்லா மக்களும் நாங்கள் அண்ணன் தம்பி மாமன் மச்சான் சொந்த பந்தம் எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கும். ஆனால் இதை பிரிக்கக்கூடிய 2 பேர் காவல்துறை ஒன்று, அடுத்ததாக கோவில் ஆஃபீஸர், இதில் வேலை செய்யக்கூடிய ஒரே ஒரு ஆள், அவர் பேர் வந்து கந்தவேல். ஆமாம், அவங்க அப்பா வந்து
வந்து நெருக்கடி கொடுத்ததா நீங்கள் வரணும், இதை வந்து ஆவணப்படுத்தணும்னு எங்களை வந்து அழைச்சிருந்தீங்க. எந்த மாதிரி நெருக்கடியெல்லாம் காவல்துறை வந்து கொடுத்தாங்க?
முத முத கோயில் திருவிழாவுக்கு எங்களை வந்து ஆஃபீஸுக்கு கோயில் வந்து கூப்பிடுவாங்க. முறையோடு வந்து எங்களுக்கு அழைப்பு கொடுத்து கூப்பிடுவாங்க. இப்போ ஆஃபீஸர் வந்து தான் முதல் அழைப்பு கொடுத்து எங்களை வரவேற்பு கொடுத்து கூப்பிடுவாங்க. இந்த 2 வருஷ காலமாக என்ன பண்ணுறாங்கன்னா ஆஃபீஸர் வர்றது கிடையாது. இங்கே காவல் வேலை பார்க்குறவங்களும் கணக்கா பிள்ளை இவங்க தான் வர்றது. அவங்க அழைப்பு கொடுக்குறது வந்து ரொம்ப மட்டமான முறையில் அழைப்பு கொடுக்குறது. அப்போ சரி அதுவும் நாங்கள் ஏற்றுக்கிட்டு சரிங்கிற ஒரு முறைக்கு நாங்கள் வந்தோம். இப்போ ஒரு 4 நாளைக்கு முன்னாடி எங்களை அழைப்பு கொடுத்து கோயிலுக்கு வர சொன்னாங்க. ஊர் பொறுப்பில் உள்ளவங்க நாங்கள் ஒரு 4 பேர் வந்தோம். நாட்டாமல் தலைவர் நாங்கள் ஒரு 2 நம்பர் வந்தோம். அப்போ ஆஃபீஸர் கூப்பிட்டதாக வந்தோம். அப்போ எங்களை கூப்பிட்டு ஒரு எஸ்ஐ இருந்தாப்புல, இன்ஸ்பெக்டர் உங்களுக்கு மீட்டிங் வச்சுருக்காங்க வாங்க அப்படின்னு. நாங்கள் ஆஃபீஸ்க்கு வரும்போது அப்போ எஸ்ஐ ஆஃபீஸர் அம்மா கணக்காப்பிள்ளை இவங்க ஒரு 4 பேர் இருந்தாங்க. அப்போ எங்களை கூப்பிட்டு நீங்கள் கோயிலுக்கு வரும்போது எந்த விதமான தேவேந்திர குல வேளாளர்கள் தயவு செஞ்சு அந்த கொடியோ உங்கள் சமுதாய கொடியோ உங்கள் ரிப்பனோ அது மாதிரி உங்களோட டிஷர்ட்டோ எதுவும் அணிந்து வரக்கூடாது. அப்படி வர்றா இருந்தால் நீங்கள் தயவு செஞ்சு கோயிலுக்கு வராதிங்க அப்படின்னு ஆஃபீஸர் ஒரு எஸ்ஏ கணக்கா பிள்ளை இவங்க ஒரு 4 பேர் சொன்னாங்க. அப்போ நீங்கள் எல்லோரும் என்ன பண்ணுறீங்க, கையெழுத்து போடணும் அப்படின்னு சொன்னாங்க. இல்லை சார், எதுக்கு இப்படி சொல்கிறீங்க, நாங்கள் பரம்பரை பரம்பரையாக எங்கள் பாட்டன் முப்பாட்டன் தலைமுறை தலைமுறையாக நாங்கள் இப்படி தான் வர்றோம். நாங்கள் எங்களை வச்சு ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்தால் நீங்கள் சொல்லுங்கள். நாங்கள் அந்த மாதிரி எங்களுக்கு நாங்களும் பிரச்சனை பண்ணலை, நாங்கள் வந்து தடி போட்டு சாமி கும்பிட்டு நாங்கள் இப்போ எந்த பிரச்சனை இல்லாமல் போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு. இல்லை நீங்கள் இப்படி தான் வரணும், எதுவும் இல்லாமல் இருந்தால் வாங்க, இல்லை நீங்கள் தடி போட முடியாது வராதிங்க அப்படின்னு ஆஃபீஸரு எஸ்ஏ இங்கே உள்ள கணக்காப்பில் இவங்க சொன்னாங்க.
ம். காலையில் ஒரு 7 மணி போல் உங்கள்கிட்ட வந்து எஸ்ஐ பேசுனதா சொன்னீங்க, அது என்ன?
ஆமாம். அப்போ நாங்கள் என்ன பண்ணோம், இந்த கையெழுத்து போட்டாங்க 4 பேர் இருந்தோம். நேற்று நாங்கள் எப்பயும் போல் வழக்கம் போல் எங்கள் மாயர்நாத சுவாமி கோயிலில் தேர் வெட்டத்துக்கு முதல் நாள் நாங்கள் வந்து பொங்க வச்சு தேருக்கு வழிபடுவது ஒரு வழக்கம். அப்போ நாங்கள் ஊரோடு இங்கே பொங்க வைக்க நாங்கள் வந்தோம். வரும்போது என்ன பண்ணாங்க, இந்த துணியை போட்டு தான் நீங்கள் தடி போடணும், வேறு எந்த துணியும் போடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு மஞ்சள் கலரில் டிஷர்ட் கொடுத்தாங்க. அப்போ நாங்கள் சொன்னோம், இல்லை நாங்கள் எங்களுக்கும் உழைக்கிறதுக்கு திறமை இருக்குது, எங்களுக்கு போடுறதுக்கு துணி இருக்குது, நாங்கள் அந்த துணியை போட்டு நாங்கள் தடி போடுறோம் அப்படின்னு சொன்னோம். இல்லை நீங்கள் அப்படி தடி அந்த நீங்கள் போட்டு வர்ற துணியை போட்டிங்கன்னா நீங்கள் தடி போட முடியாது அப்படின்னு சொன்னாங்க. நைட்டு ஒரு பேசி ஒரு 10 நிமிஷத்தில் எங்களுக்கு ஒரு ஃபோன் வந்தது. எஸ்ஐ ஃபோன் பண்ணாப்புல, என் கூட வந்த பாண்டிங்கிற பையனுக்கு ஃபோன் பண்ணாங்க. இப்படி இப்படி ஃபோன் பண்ணி நீங்கள் ஒழுங்கான முறையில் அந்த ட்ரெஸ்ஸை போடலைன்னா நீங்கள் தடி போட முடியாது, கையெழுத்து போட்ட 4 பேர் நான் உடனே அரெஸ்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் ஃபோன் அவங்க கட் பண்ணிட்டாங்க, நாங்களும் வந்துட்டோம். காலையில் நாங்கள் ஊர் சாவடியில் ஊர் மக்கள் பொதுமக்கள் எல்லோரும் கூடியிருந்தோம். உடனே ஐயா பவுல் இன்ஸ்பெக்டர் வந்தாங்க. ஜீப்பில் நான் இல்லை, ஊர்க்காரங்க ஊர் பொதுமக்கள் அனைவரும் இருந்தாங்க. ஜீப்பில் வந்தாங்க, 2 எஸ்ஐ வந்தாங்க. வந்ததும் இந்த ட்ரெஸ்ஸை போட்டிங்கன்னா யாரும் வந்து தடி போடக்கூடாது, கோயிலுக்கு வரக்கூடாது, நீங்கள் எப்படி தடி போடுறீங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு வந்து ஐயா பவுல் இன்ஸ்பெக்டர் ஐயா வந்து கொஞ்சம் கோபத்தில் வந்து பேசிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் மிரட்டினால நாங்கள் ஊர் பொதுமக்கள் என்ன பண்ணுறோம் என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் நாங்கள் வழக்கறிஞர்கிட்ட போகலாம், இல்லை யார்கிட்ட போகிறோன்னு எங்களுக்கு ஒன்றும் தெரியல. சரி ஒரு மீடியா கூப்பிடுவோம், என்ன பண்ணலாம் என்னன்னு நாங்கள் ஊர் பொதுமக்கள் யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் சரி ஏதாவது பண்ணலாம்னு யோசிக்கும் போது தான் உங்களை நாங்கள் வந்து பார்த்தோம்னே. ஆமாம், இல்லை இப்போ இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 3 வருடங்களாக எங்களை வந்து ஒரு தரமட்டமாக எப்படி தேவேந்திர குல வேளாளர்களை நாங்கள் வந்து இந்த கொடியை கட்டணும், இந்த தேரில் எங்கள் கொடி இருக்கணும், நாங்கள் கொடி பிடிச்சிட்டு வந்தால் தான் தடி போடணும்.
ம் ம்.
இல்லை, எங்களுக்கு கொடிங்கிறதே கிடையாது. இங்கே ராஜபாளையத்தில் எல்லா சமுதாயமும் ஒன்று, தேவர் பிள்ளை குடும்பமாறு பண்ணாடி செட்டிமாறு எல்லா மக்களும் நாங்கள் அண்ணன் தம்பி மாமன் மச்சான் சொந்த மதம் எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கும். ஆனால் இதை பிரிக்கக்கூடிய 2 பேர் காவல்துறை ஒன்று, அடுத்ததாக கோவில் ஆஃபீஸர், இதில் வேலை செய்யக்கூடிய ஒரே ஒரு ஆள், அவர் பேர் வந்து கந்தவேல். ஆமாம், அவங்க அப்பா வந்து இதில் வந்து ஒரு ஓதுவாரம் வேலை பார்த்தாப்புல. ஆமாம், அவர் ஒரு சில காலம் ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்னாடி அவர் மரணம் ஆகிட்டாப்புல. அதுக்கப்புறம் அவர் வாரிசுக்காக அவர் வந்து இங்கே ஒரு கணக்காப்பிள்ளை வேலைக்காக அவரை போடுறாங்க. அவர் வந்ததுலேருந்து எங்கள் சமுதாயத்தை ரொம்ப இழிவுபடுத்தி, யார் வர்றா இருந்தாலும் சரி, ஒரு தண்ணி குடிக்க போனாலும் இங்கே மாடு மேய்க்க போவாங்க, கருதறுக்க போவாங்க, காட்டுக்கு போவாங்க. இந்த குழாயில் தண்ணி குடித்தா நீங்கள் என்ன தண்ணி பிடிக்கிறீங்க? ஈஓ வந்து எங்களுக்கு அழைப்பு கொடுப்பாங்க. எங்களுக்கு அதான் முறை. அவங்க வந்தால் நாங்கள் வர்றோம் ஏன்னா, இல்லை அவங்களாம் வரமாட்டாங்க, உங்களுக்கு அவங்க வரணும்னு என்ன இருக்குது, நாங்கள் வந்தால் வரமாட்டீங்களா, அவங்களாம் வரமாட்டாங்க, நீங்களாம் வர்றா இருந்தால் வாங்க, இல்லை நாங்கள் தேரை வந்து நாங்கள் சேல்சி பஸ் தள்ளிக்கிறோம் அப்படின்னு சொன்னாப்புல. அப்போ நாங்கள் சரிங்க நாங்கள் வர்றோம்னு சொல்லிட்டு போன வருஷம் அவங்க கட்டுப்பட்டுக்கு இணங்கி நாங்கள் வந்துட்டோம். இந்த வருஷம் நாங்கள் அதை இணங்கி சரி இந்த வருஷம் அதை அவங்க கூப்பிட்டனால நாங்கள் சரி ஒரு கோயில் அடிப்படையில் எங்கள் பொதுமக்களை நல்ல முறை தேரை கொண்டு போகணும். எந்த பிரச்சனை இது வரைக்கும் இந்த ராஜபாளையத்தில் இத்தனை ஆண்டுகளாக இந்த தேர் திருவிழா நடக்கு. எங்கள் சமுதாயம்ல எல்லா மக்களும் நாங்கள் ஒன்று. ராஜபாளையத்தில் எல்லா சமுதாயம் ஒன்றுன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் இந்த தேர் திருவிழா நடக்கும்போது ஒரு பிரச்சனை, ஒரு துளி வள கூட இத்தனை மக்கள் இருக்காங்க. இவ்வளோ மக்கள் வந்திருக்காங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லாமல் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கு. ஆனால் காவல்துறையும் இப்போ உள்ள அதிகாரியும் இப்போ இருக்கார் பார்த்தீங்களா கந்தவேல், அவருடைய தூண்டுறதுனால மிக மிக இதில் ராமராஜ்னு சொல்லி ஒரு ஐயா முளைஞ்சிருக்காப்புல. ராமராஜ் மாப்பிள்ளை விநாயகர், அவர் வந்து பொதுப்படை அடையில் ஒரு கோயிலை கட்டிக்கிட்டு போடுற வழியில் கோயிலை கட்டிக்கிட்டு அவர் தான் எங்களுக்கு இந்த பிரச்சனைக்கான காரணம். அவர் தான் முழுக்க முழுக்க காரணம். எப்படி முழுக்க முழுக்க காரணம் அவர் தான்.
இல்லை, இப்போ இவ்வளோ குற்றச்சாட்டு வைக்கிறீங்க.
ஆமாம்,
இன்றைக்கி இருக்கக்கூடிய கோயில் நிர்வாகத்துலேருந்து தானே உங்களுக்கு வந்து முறை அழைப்புதல் வந்து மேலதாளத்தோட வந்தாங்க.
இல்லை இப்போ வந்து மேலதானம் வந்து ஏன் வந்ததுன்னு கேட்டிங்கன்னா, காவல்துறை வந்து முதல் எங்களை மிரட்டினாங்க, நீங்கள் வரக்கூடாது, இந்த போட்டிருக்கிறோம், இதில் என்ன இருக்குது, இதில் எங்களோட இந்திரன் எப்படி அந்த சாமியை தான் போட்டிருக்கிறோம், எங்கள் சாதி அடிப்படையில் எதுவுமே கிடையாது, எங்கிட்ட எது கொடி இருக்குதா, வேறு எதுவும் கொண்டு வந்தோமா, எதுவும் பிரச்சனை பண்ணுமா, யாராவது ஒரு ஆள் மது அருந்திங்க வந்திருந்தால் இந்த எதில் என்ன சொல்கிறீங்கன்னு நாங்கள் கேட்டுக்கிறோம்.
அவங்கள
எதுவும் குடிக்க மாட்டோம். நாங்கள் 22 நாள் விரதம் இருந்து கோயிலை பூஜை பண்ணி ஊரில் சுத்த பத்தமாக கறி மீன் முட்டை எதுவும் இல்லாமல் நாங்கள் விரதம் இருந்து அந்த கோயிலுக்கு நாங்கள் தேர் தடி போட வர்றோம். இவ்வளவு இதாக இருக்கிறனால எங்களை ரொம்ப எளிவுபடுத்தி மாப்பிள்ளை விநாயகங்கிறவரும் கோவில் ஆஃபீஸரு கந்தவேல் இங்கே ஒரு 4-5 பேர் இருக்கிறாங்க. ரொம்ப எளிப்படுத்தி எங்களை ரொம்ப கஷ்டப்படுத்தி மன உளைச்சல் ஆகிட்டோம். அந்த ஒரு பயத்தினால மீடியா வந்துட்டாங்க, 2 மீடியா வந்திருக்கிறாங்க. பொதுமக்கள் எல்லாரும் தெரியப்படுத்திட்டாங்க, வெளியே தெரியப்படுத்திட்டாங்க. இதை எப்படி சால்வ் பண்ணலாம், இதை எப்படி சால்வ் பண்ணலாம், இதை இந்த பிரச்சனையை எப்படி முடிக்கலாம். அதனால் இப்போ தடியை எங்களுக்கு என்ன நடக்கும்னு சொல்ல முடியாது. நீங்கள் போயிட்டீங்க, இப்போ தயவுசெஞ்சு சொல்கிறோம், இந்த மீடியா நீங்கள் இப்போ ஒரு 10 நிமிஷம் போயிட்டு நீங்கள் இதை எடுத்துகிட்டு நீங்கள் போயிடுவீங்க. ஆனால் எங்கள் ஊருக்குள்ளே ஒன்று எங்களுக்கு எத்தனை பேர் மேலே கேஸ் போடுறாங்கன்னு எங்களுக்கு சத்தியமாக தெரியாது. படிக்கிற பசங்க இருக்கிறாங்க, பிள்ளைங்க இருக்கிறாங்க, கண்டிப்பாக எங்கள் மேலே பொய் வழக்கு போடுவாங்க.
தம்பி பொய் வழக்கம் வேணாம் தம்பி, கொஞ்சம் வெடிகுண்டா வீசுனேன் பொய் வழக்கு.
இல்லை நான் ஒன்றும் செய்யலை, காலையில் நாங்கள் ஒன்றுமே பண்ணலை, ஏன் காவல்துறை வந்து எங்களை மிரட்டணும்?
வர தம்பி, நான் என்ன சொல்கிறேன், ஒரு விஷயம் கேட்டுங்க.
ஆ சொல்லுங்கள்.
இது இன்னைக்கு ஒட்டு மொத்தமாக ஒரு வன்மம் இந்த சமூகம் மீது இருக்குது, தேவேந்திர சமுதாயம் மீது, புரியுதுங்களா?
ஆமாம், ஆ கண்டிப்பாக இருக்குது. ம்
இதில் வந்து காவல்துறை வந்து அவன் சந்திரமண்டலத்திலேருந்து வரல, அவன் ஒரு சமூகத்திலேருந்து வந்தவன்.
வரல. ஆமாம்
20 ஆண்டு காலமாக பவுலுங்கிற ஒரு காவல் ஆய்வாளர் தேவேந்திர வேளாளர் சமுதாயத்துக்கு எதிராக இருக்கிறார்.
ஆமாம்,
ஏன் இதை வந்து நம்ம அரசு கவனத்துக்கு கொண்டு போகல? நம்ம இந்த கந்தவேலு வேறு மாப்பிள்ளை விநாயகரா பேர் என்ன பேர்?
மாப்பிள்ளை விநாயகர் ராமராஜ்.
ராமராஜா. அப்போ ஆந்திராலேருந்து இந்த கோயிலை தூக்கிட்டு வந்தாங்களா?
ஆமாம், வரல. ஏன்னா அவங்கள ஆமாம் ஆ எங்கள் பாட்டம் முப்பாட்டம்
நீ கட்டினதுப்பா, நீ கட்டினது, புரியுதா? இதை எப்படி கையில் பார்ப்போம். இல்லைன்னா வந்து அரசுக்கு நெருக்கடி கொடுத்து அடுத்த கட்டமாக வந்து கலெக்டரேட்டில் வச்சு என்ன வேலை செய்யணுமோ அதற்கான வேலையை பார்ப்போம்.
இதை இது வந்து எங்களுக்கு வந்து கலெக்ட் சொல்லுங்கள்.
அவங்களுக்கு மேலே அதிகாரி இருக்கேன், எஸ்பி இருக்கார், டிஎஸ்பி இருக்காரு தம்பி, டிஎஸ்பி இருக்காரு, எஸ்பி இருக்காரு, கலெக்டர் இருக்காரு.
ம்
நம்ம ஆர்ப்பாட்டத்தை சொல்லி கவனத்தை கொண்டு போவோம். இப்போ தொடர்ந்து 20 ஆண்டு காலத்துக்கு மேலாமல் இந்த பகுதியில் அவர் பவுல் வந்து இந்த சிக்கலை பண்ணுறாருன்னு இன்னைக்கு தானே கொண்டு வந்திருக்கிறீங்க.
கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம்
இங்கே வந்தால் தானே தெரியுது அவர் யார், என்ன வேலை செய்கிறாருங்கிறது. அவர் ஒரு கிறிஸ்தவன், இந்து மக்களுடைய கோயில் பிரச்சனையில் அவர் எப்படி வந்து தீர்மானிக்கலாம்?
கண்டிப்பாக.
முதல்ல நீ காவலுக்கு இருக்கணும்.
ம் கண்டிப்பாக.
நீ இதை போடு அதை போடணும்னு வந்து தீர்மானிக்கக்கூடாது. அப்போ இங்கே இருக்க அந்த ராஜு அவர் பேர் என்ன? மாப்பிள்ளை விநாயகரா?
மாப்பிள்ளை விநாயகர் ராமராஜ்.
மாப்பிள்ளை விநாயகருக்கும் இந்த கோயிலுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது?
எந்த சம்மந்தமும் கிடையாது.
அவரே கோயிலை ஆக்கிரி பண்ணி வச்சிருக்கார்.
அப்புறம் என்ன? அப்போ நீ முதல்ல வந்து இந்த கோயிலுக்கான உரிமை என்னவோ அதை பார்ப்போம். வழக்குகள் என்னன்னாலும் வரட்டும், சந்திப்போம் தம்பி, அதை பற்றி ஒன்றும் கவலை இல்லை.
மூவேந்தர் மீடியாவுக்கும் பாண்டியர் மீடியாவுக்கும் ராஜபாளையம், கிளாவரம்பட்டி, பாறையார் தெரு தேவேந்திரகுல வேளாளர் சமயத்திரு சார்பாக இந்த வேளையில் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மொத்தம் ராஜபாளையம் அருள்மிகு மாயநாத சுவாமி திருக்கோயிலில் மொத்தம் திருவிழா 11 திருவிழா நடக்கின்றது. இதில் அனைத்து சமுதாயத்திற்கும் திருவிழா உண்டு. அனைத்து சமுதாய மக்களும் அந்த தேரோட்ட நிகழ்ச்சியில் அனைத்து சமுதாய மக்களுடைய பேர் வாரியாகவும் ஊர் வாரியாகவும் தெரு வாரியாகவும் அங்கே எல்லா பேர்கள் வழங்கப்படுகிறது. எங்களுடைய ராஜபாளையம் கிளாவரம்பட்டி பாரதியார் தேவேந்திர குல சமுதாயத்தின் சார்பாக பல முறை இந்த கோயிலில் நாங்கள் ஊர் தலைவர்கள், நாட்டாமைகள், மெம்பர்கள், பொதுமக்கள் அனைவரும் சார்பாக மனுக்கள் கொடுத்து கொண்டே இருந்து கொண்டிருக்கோம். இங்கே வரக்கூடிய இஓ எஜுகூட்டி இளநிலை அதிகாரி அவர்கள் மாறி மாறி உள்ள எங்களோட மனுக்களை வந்து தள்ளுபடி செய்து கொண்டிருக்கிறார்கள். எங்களுக்கான உரிமைகள் வந்து இங்கே தரப்படுவது இல்லை. இதற்கு முன்னாடி இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் எங்கள் தெருவுக்கு காலையில் வந்து தாம்பூலத்தில் மாலை மரியாதை கொட்டு மேளத்தோடு வந்து எங்கள் ஊர் சமுதாயத்தை வணங்கி எங்கள் ஊர் சார்பாக அவர்களுக்கு மாலை அணிவித்து அவர்களை கௌரவித்து நாங்கள் வழி அனுப்பி எங்கள் ஊரில் இருந்து அனைத்து பொதுமக்களும் இளைஞர்களும் தாய்மார்களும் பெரியோர்களும் ஒட்டுமொத்தமாக திரண்டு வந்து இந்த ஆணி பெருந்தல் தேரோட்டத்தை வடம் பிடித்து தடி போட்டு சீரும் சிறப்பாக நடத்தி கொடுத்து உங்களுக்கு பெருமை சேர்த்தும் இந்த திருக்கோயிலுக்கு. ஆனால் சுமார் 3 அல்லது 5 ஆண்டுகளாக எங்களுடைய மரியாதையை படிப்படியாக இந்த கோயில் நிர்வாகமும் காவல்துறையினுடைய அடக்குமுறையாலும் எங்களை கண்ணியப்படுத்தி அசிங்கப்படுத்தி எங்களுடைய மரியாதையை குறைக்கின்றார்கள். இந்த மீடியா சார்பாகவும் தமிழக அரசும் மாவட்ட ஆட்சியரும் காவல்துறை கண்காணிப்பாளரும் மாவட்ட கண்காணிப்பாளரும் எங்களுடைய உரிமையை மீட்டு எடுத்து கொடுக்க வேண்டும். உங்களுடைய அரசு தேரில் வந்து எங்கள் கொடியை கட்டலை. ஏன் மக்கள், ஏன் சமுதாயம், ஏன் பச்சை சிவப்பு பச்சை சட்டை ஓட்டி ஏன் டீ ஷர்ட்டு போடுறோம்? இதில் ஏதாவது ஒரு அடக்குமுறை, வன்முறை, ஒரு அபாண்டமாக வார்த்தைகள் இருக்கா? அது பணியில் உடனே இந்த மாதிரி வார்த்தைகள் போடக்கூடாது, பொதுமக்கள் நடமாடக்கூடியது அப்படின்னு சொல்லுங்கள். எதுவுமே கிடையாது. எங்களுடைய உரிமையாக கூட காவல்துறையாக காக்கி தேவந்துரா சிவப்பு பச்சை ஒவ்வொரு இருக்குல்ல. அதே மாதிரி பத்திரிக்கையில் 9ஆம் தெருவில் தேர் திரட்டம், ராஜபாளையம் கீழாவரம்பட்டி பாறையார் தெரு தேவேந்திர சாமத்தியப்பட்ட 9ஆம் ஆணி தேரோட்டம். இதில் போடுறதுக்கு என்ன இருக்குது? மனு கொடுங்க, போடுற முடியும். மனு கொடுத்தாச்சு, எத்தனை ஆண்டு காலமாக கொடுத்து ஏன் போட மாட்டேங்கிய? இவங்களை பத்திரிக்கையில் போடவா அப்படிங்க கேட்டால் என்ன சொல்கிறாங்க? இங்கே உள்ள ஈஓ அவங்க வருமானம் கட்டி சப்பரங்களுக்காக போடுறோம், நீங்கள் எங்கிட்ட வருமானம் வாங்குற போட முடியாதுன்னு. இதில் என்னையா இருக்கு? ஆண்டாண்டு காலம் எங்களுடைய மண்டகப்படி மானியத்தை தானே குடிக்கியா, உங்கள் கையிலேருந்து கொடுக்கலையா? அப்படி பார்த்தாலும் கோயில் இந்த அறநிலையத்துறையில் உள்ள பொருளை கொடுக்கல, பான்சர் வாங்கி தான் குடிக்கிங்க. இதில் என்ன இருக்குது சொல்லுங்க பார்ப்போம்.
கோயிலில்
இந்த வேலையை அனைத்திற்கும் நீங்கள் உதவி செய்ததற்கும் அனைத்து மக்களுக்கும் இங்கே உள்ள இந்த தேரோட்டத்தில் கலந்து கொண்ட அனைத்து மக்களுக்கும் மனமார்ந்த நன்றி.
தொடர்ந்து மக்களோட கோரிக்கை என்னன்னா, இந்த கோயிலில் எங்களுக்கான அந்த மரியாதை வந்து கொடுக்கணும். ஏன்னா தொடர்ந்து இந்த 3 ஆண்டுகளாக வந்து இங்கே உள்ள மக்களுக்கு வந்து இந்த தடி போடக்கூடிய மக்களுக்கு வந்து சரியான மரியாதை கொடுக்கறது கிடையாது, முறையான அழைப்பது இல்லை அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதே போல் 9ஆம் நாள் நடக்கக்கூடிய இந்த தேரோட்டமானது இதில் எங்கள் ஊர் பேரையும் எங்கள் தேவேந்திர குல வேளாளர்ன்ற உறவின்முறை பேரையும் வந்து பதிவு பண்ணணும் அப்படின்றத அவங்களோட கோரிக்கை வச்சுருக்காங்க. இந்த முறை வந்து இந்து அறநிலையத்துறையிலேருந்து வந்து முறையான அழைப்புதல் வந்து கூப்பிட்டு வந்தாங்க. ஏன்னா நம்மளும் இந்த முறை வந்திருந்தோம். ஒருவேளை மீடியாக்கள் தலைவர்கள் வர்றான்ற அடிப்படையில் இந்த வட்டம் வந்து இந்த முறையான அழைப்புதல் வந்து பண்ணியிருக்காங்களா என்னன்னு தெரியல. ஆனால் அவங்க வைக்கக்கூடிய கோரிக்கை என்னென்னா, எங்களுக்கு இது போன்று தொடர்ந்து இதே போல் எங்களை வந்து மரியாதையாக வந்து எப்போதும் எப்படி அழைச்சிட்டு வந்தீங்களோ அதே மாதிரி அழைச்சிட்டு வரணுங்கிறாங்க. அதே போல் அந்த பத்திரிகையில் 9ஆம் நாள் திருத்தேரோட்டம் அன்னைக்கு எங்களோட ஊர் பேரையும் எங்களோட தெரு பேரையும் எங்களோட உறவின்முறை பேரையும் வந்து போடணுன்றது இந்த மக்களோட கோரிக்கையாக இருக்குது. தொடர்ந்து இந்த இந்து அறநிலையத்துறையும் இந்த காவல்துறை அதிகாரிகளும் வந்து இவங்களோட கோரிக்கை நிறைவேற்றுவாங்க நம்ம நம்புகிறோம். அடுத்த வருடம் இதே நிலைமை தொடருமா அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.